இங்கே பாருங்க, இது வந்து நீல கலர் சங்குப்பூ. அங்கே பறிக்கும்போது கலர் வேறையாக இருந்துச்சு, நல்ல திக்கு டார்க்காக இருந்துச்சு. இங்கே வந்தோன்னா நீல கலராக போயிடுச்சு, கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் அப்படி தான் ஏதாவது பார்த்தேன்னா இந்த மாதிரி ஒரு வாதாம் இலையை பறித்து அதில் வச்சு சுருட்டிட்டு வந்துடுவேன். இது வந்து நம்ம கொல்லையில் இருக்குது, அங்கங்கே ஒரு ஒரு செடி கிடக்கும், அது காட்டுக்குள்ளெல்லாம் கிடக்கும். நான் வந்து மெயினில் இருக்கிறதா பார்த்து ஒரு 10 பூ பறிச்சுட்டு வருவேன். பறிச்சுட்டு வந்து இங்கே தண்ணியில் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு குடிச்சிடுவோம். இன்றைக்கி வந்து இது பறிச்சுட்டு வந்தேன். பட் கொஞ்சம் கொஞ்சம் தான் பூக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2-3 செடி இருக்கும், நிறையெல்லாம் இல்லை. ஒரு சிலர் கேட்குறீங்க இந்த சங்குப்பூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு பூவை பறித்து காய வச்சோம்னா இத்தினூண்டு தான் வரும். அதை பவுடர் ஆக்கணும்னா இன்னும் ரொம்ப கம்மியாக போயிடும். அந்த மாதிரி இது வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ஹை காஸ்ட்டாக விற்கிதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, நான் இது வரைக்கும் கேட்கல. பட் இது நம்ம தோப்பில் நம்ம பறிச்சுட்டு வந்தது. இதை வந்து நம்ம வந்து தீநீர் போடுவோம். தீநீர் அப்படின்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் இந்த பூவை போட்டு அதை அப்படியே நம்ம டிகாஷன் வடிகட்டுற மாதிரி வடிகட்டி அதில் சுவைக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தேன் சேர்த்து நம்ம வந்து இதை சாப்பிட்றலாம். இதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, இது வந்து எடை குறைப்பு, ஒரு டிப்ரெஷன் குறைக்கிறது, சுகர் கண்ட்ரோலு, அந்த மாதிரி இம்யூனிட்டி ஜாஸ்தி பண்ணுறது, நிறைய விஷயம் இதில் சொல்கிறாங்க. டீடாக்சிக், அதாவது உடம்புல உள்ள நச்சு பொருட்களை வெளியேற்றுறது, டாக்ஸின்ஸ் கழிவுகளை வெளியேற்றுதல், இதெல்லாம் வந்து இதனுடைய ஒரு குணாதிசயமாக சொல்கிறாங்க. பட் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு காய் காய்க்கும், குட்டி குட்டியாக அவரைக்காய் மாதிரி காய்க்கும். இதில் வந்து இப்போ வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். எனக்கு ஒரு டம்ளர், தம்பிக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி ஊற்றிட்டு இதனுடைய காய் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளார வந்து பயத்தங்காய் மாதிரி விதை இருக்கும். அவரை விதை, அவரைக்காய்க்குள்ளார விதை இருக்கும்ல, அந்த மாதிரி விதை இருக்கும். அதை வந்து நான் பார்த்துருக்கேன். சிலர் வந்து அந்த விதையை பறித்து எப்படி நம்ம வந்து பயரெல்லாம் அவிச்சு இது சாப்பிட்றோமோ அது மாதிரி ஊற வச்சு அவிச்சு சாப்பிடுவாங்க. வறுத்து பவுட்ரு பண்ணி பாலில் போட்டு குடிப்பாங்க. அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். அது நம்ம வந்து சங்குப்பூவில் தீநீர் போட்டு சாப்பிடுவோம். இப்போ தீநீர் தேநீர் ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. தேநீர் அப்படின்னா அது தேயிலையில் தயாரிக்கப்படும் நீர் மட்டும்தான் தேநீர். தேயிலைனாக்கா டீ, அது மட்டும்தான் டீ, தேநீர்னு சொல்றது. மற்றபடி எல்லாமே வந்து தீநீர் தான். கொதிக்க வச்சு கஷாயம் போட்டு குடிக்கிறது எல்லாமே தீநீர் தான் சொல்லுவாங்க. அதனால இது வந்து சங்குப்பூ தீநீர். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்படி தளதளன்னு கொதிக்கும் போது நம்ம அந்த பூவை போட்டோம்னா அப்படியே அதில் ஒரு மாயாஜாலம் நடக்கும் பாருங்க. அப்படியே ப்ளூ கலராக மாறும் தண்ணி. இதில் உள்ள அந்த கலர் வந்து அப்படியே இந்த தண்ணியில் இறங்கும். ரொம்ப அழகாக இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. அதை பார்த்தாலே ஒரு வேளை டிப்ரெஷன் சரியாயிடுமோ என்னமோ தெரில. நான் அதை அடிக்கடி நான் இது வந்து நான் கொண்டாந்து நான் போட்டு சாப்பிடுவேன். நான் அது மாதிரி வந்து நம்ம கொல்லையில் வந்து முன்னாடியெல்லாம் வந்து தும்பப்பூ செடி நிறைய இருக்கும். அந்த தும்பப்பூவை வந்து அப்படியே உட்காந்துட்டு நான் திடலாக தான் கிடக்கும். அந்த திடலில் அப்போ பயம்லாம் கிடையாது, பாம்பு பயம் கிடையாது. அப்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து அவ்வளோ பூ பறிப்பேங்க. அதை பறிக்கிறது நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அது வந்து ஒரு மெடிடேஷன் மாதிரி ஆகிடும் தோப்பில். அதை வந்து ஒன்று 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 ஒன்றா பறித்து இவ்வளோ தூரம் அதுவும் வந்து நம்ம இந்த மாதிரி தேநீர் பண்ணி சாப்பிட்லாம். அதை சும்மாவே அந்த பூவை சாப்பிட்லாங்க. அது வந்து வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. தண்ணி கொதிக்குது, இந்த பூவை நம்ம போடுவோம்.
நிறைய போடுறேன், அதுக்கு தேவையான அளவு போட்டுக்குவோம், அப்புறமா போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நான் அதை வந்து இங்கே பாருங்க, அது ப்ளூவாக மாறும் பாருங்கள் தண்ணி. அந்த பூ வந்து வெளுத்த மாதிரி போயிடும், அந்த தண்ணி வந்து ப்ளூ கலராக மாறிடும். இதையும் போட்டுக்கிறேன். ஒரு 10 பூ போட்டால் போகிறோம். நான் நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கேன், அதனால் நிறைய போட்டுக்கிறேன். இது வந்து சுகருக்கும் நல்லது, சுகர் கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பட்டிப்பூன்னு ஒன்று இருக்குது இல்லையா, நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணியும் வந்து கேன்சர் செல்ஸ், அதாவது ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து அதிகமாகிறத தடுக்கும்னு சொல்லுவாங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கும் நித்திய கல்யாணி பூ போட்டு இது கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கு கலரில் ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக இருக்கா? ப்ளூ கலர் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே ஒரே செகண்ட் தான், இல்லை இல்லை ரொம்ப நேரம்லாம் வேணாம். அப்படி போட்டு அப்படி கொதிக்க விட்டு அப்படியே நம்ம ஒரு பிளேட் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடிடணும், ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் வந்து ஒரு 100% நமக்கு வந்து அதை மருத்துவ குணம் கிடைக்கும் அப்படின்னாக்க இதை காய வச்சு பவுட்ரு பண்ணி அதில் நம்ம தீநீர் போட்டு சாப்பிடும்போது அதில் வந்து ஒரு 50% தாங்க கிடைக்கும். அந்த மருத்துவ குணம் வந்து 50% கிடைக்கும். ஒரு 2 மினிட்ஸ் மூடி இருக்கட்டும். இப்போ நம்ம இதை வடிகட்டிப்போம். பாருங்க எவ்வளோ ப்ளூ கலராக வருதுன்னு, நல்லாயிருக்கும் பார்க்கவே. பாருங்க அந்த பூவில் உள்ள கலர் போயிடுச்சு. கலரெல்லாம் வந்து அழகாக நேச்சுரல் கலர் பாருங்க. <laughs> என்ன இறைவன் படைப்பு. இல்லை எனக்கு கொஞ்சம் இருக்குது, அப்படியே ப்ளூ கலர் சாயம் மாதிரி. எனக்கு என்னமோ அது ரொம்ப பிடிக்கும். அது இது இப்படி பார்க்குறதே பிடிக்கும். பட் இதில் வந்து நம்ம தேன் கலந்தோம்னா இதோடைய கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அப்படியே அழகாக இருக்கா? இதில் வந்து சுவைக்கு பிடிச்சிருந்த சுவை வேணும் அப்படின்னாக்கா, இனிப்பு சுவை வேணும் அப்படின்னாக்கா சும்மா ஒரு டீஸ்பூன் வந்து தேன் போட்டுக்கலாம். அது எப்படின்னு தெரியல, லெமன் புளிஞ்சு சாப்பிடலாமான்னு தெரியல. கலர், இந்த கலர் பிடிக்கும் எனக்கு, அதனால் வந்து அதை அப்படியே சாப்பிட்ரு வேணாம், வேறு கலர். அதனால் லெமன் வந்து இது சிட்ரிக் இல்லை, எதோட கலந்தாலுமே வந்து அதனுடைய கலரை வந்து அது சேஞ்ச் பண்ணும். அதனால் அது வேண்டாம். நல்லா இருக்கா? இதுதான் சங்குப்பூ தீநீர். தம்பிக்கு வந்து லெமன் புளிஞ்சு தான் வேணுமா? சரி, நம்ம லெமன் புளிஞ்சுக்குவோம். லெமன் புளியும் போது என்ன மேஜிக் நடக்குதுன்னு பாருங்கள். லெமன் படுற இடத்துலலாம் அப்படியே அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுதுங்க.
சரிங்க. அது ப்ளூவா இருக்கு, இது வயலட்டா இருக்கு.
ம், மாறிடுது.
வயலட்டா மாறிட்டுமா?
இது வந்து பூவோட கலரே வந்துருச்சு பாருங்க. சூப்பர். உண்மையிலே லெமன் புளிஞ்சோன்னே டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குது. நான் இது வரைக்கும் லெமன் புளிஞ்சு குடிச்சதே இல்லை, நான் அப்படியே கிடக்குன்னு குடிச்சுருவேன். இது செம்மையாக இருக்குல்ல? நீங்களும் உங்கள் வீட்டில் சங்குப்பூ வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி அதை வேஸ்ட் பண்ணாமல் சங்குப்பூ தீநீர் போட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னுடைய இன்னும் மருத்துவ குணங்களும் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுப்போம்.